என் வார்த்தையை கேட்போர் என்றுமே சாக மாட்டார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மரணம், சாவு, இறப்பு என்பது மனித வாழ்வில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக இருந்து வருகிறது. மாந்தர்களாகிய நாம் அனைவருமே இந்த மரணத்தை ஒரு நாள் சந்தித்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட மரணத்தை பற்றியும் இறைவன் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்த மரணம் மனித வாழ்வில் ஒரு புள்ளியாக மட்டுமே இருந்து விடுகிறதே தவிர அது முடிவு அல்ல என்பது இறைவனுடைய கூற்றாக இருக்கிறது. இறைவன் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் என்னுடைய இறை வார்த்தையை கேட்பவர்கள் என்றுமே சாக மாட்டார்கள் என்று யூதர்களிடம் அறிவித்தார். அப்பொழுது யூதர்கள் அவர் மீது கோபம் கொள்கிறார்கள். ஏனெனில் யூதர்களை பொறுத்தவரையில் ஆபிரகாம், இறைவாக்கினர்கள் அனைவருமே இறை வார்த்தையை நன்கு ஆய்ந்து அறிந்தவர்கள், கற்று தெரிந்தவர்கள். அவர்கள் இறை வார்த்தையை வாசித்தவர்கள், யோசித்தவர்கள். அப்படி இருக்க அவர்கள் அனைவருமே இந்த மண்ணுலகை வாழ்வை விட்டு இறந்து போனார்கள். ஆனால் இவனோ என்னுடைய வார்த்தையை கேட்பவர்கள் என்றுமே சாக மாட்டார்கள் என்று இவன் கூறுகிறானே என்று அவர்கள் யோசித்தார்கள். அப்படியானால் ஆபிரகாமும் இறைவாக்கினர்களும் இறை வார்த்தையை தங்களுடைய வாழ்வில் கடைபிடிக்கவில்லையா என்ன என்பதே அவர்களுடைய அடிநாத கேள்வியாக இருந்தது. ஆனால் அவர்கள் இந்த மண்ணுலகை வாழ்வை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இறைமகன் இயேசுவோ அவர்களுக்கு தெளிவுபடுத்த விரும்பியது நிலை வாழ்வை பற்றி. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அவர் நிலை வாழ்வை பற்றி தான் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். இதை திருத்தூதர் பேதுரு அவர்கள் தன்னுடைய வாழ்வில், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம்தானே உள்ளன என்று அவர் யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாமும் இந்த மண்ணுலக வாழ்வை பற்றி கவலைப்படாமல் நிலை வாழ்வை பற்றி கவலைப்படுவோம். எனவே நாம் வாசித்ததை நம்பிக்கை கொள்வோம், நம்பியதை மற்றவர்களுக்கு கற்பிப்போம், கற்பித்ததை நம்முடைய வாழ்வாக மாற்றுவோம். அப்படி இருக்கும் பொழுது நாமும் நிலை வாழ்வில் பயணிக்கக்கூடிய இறை இயேசுவினுடைய அன்பு பிள்ளைகளாக மாறுவோம். இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் பெறுவோம்.